ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா mutton kulambu எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டேங்க. சோம்பு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வதங்கிரும் வெங்காயம். பாருங்கள், நான் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டோடனே நம்ம ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இஞ்சி பூண்டு வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து அடி பிடிக்காதுங்க. இப்போ அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் தக்காளி வதங்கணுங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருந்தோம்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிரும். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை உரித்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கினோம்னா போதும். எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்து அப்படியே 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிச்சுங்க. எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு மஞ்சள் போட்டு நல்லா கறியை வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம இப்போ மட்டன் ஃபுல்லாக எல்லாம் சேர்த்துக்கலாம். மட்டன் எல்லாமே சேர்த்துக்கிட்டுங்க. நல்லா நல்லா அந்த மசாலாலாம் கொஞ்சம் அதில் இறங்குற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தூள் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லா மட்டனும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஸ்லோலியாக அடுப்பை வச்சுட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டெல்லாம். இப்போ நம்ம தூள் ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமேட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா, கொஞ்சமாக கறி மசால் சேர்த்துக்கலாம். கறி மசாலும் சேர்த்தாச்சு. நம்ம அடுத்தது வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி தூள் ஆட் பண்ண போகிறேன். அதையும் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா தூள் ஐட்டம்ஸும் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு காரம் உப்புலாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகனால உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டுட்டு இப்போ நான் மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு நம்ம 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அரைச்ச தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்ஸி சாரில் கொஞ்சமாக தேங்காய், சின்னதாக கொஞ்சம் பட்டை, லவங்கப்பூ ஒரு 2 இருந்தால் போதுங்க, 2 ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கறி வெந்திருக்கான்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லாவே. நாம் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் விழுதை நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, பார்க்கவே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை ரொம்ப மெயினுங்க, நம்மளுடைய ஃபினிஷிங் டச்சிங்கே அதுதான். ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் என்னுடைய சேனலை பார்த்ததுக்கு thank you.